அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் குறையே இல்லாத மனிதர்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குறை இருந்தும் அவற்றை பெரிதுபடுத்தாத மனிதர்கள் தான் உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப நல்ல உள்ளங்கள்னு நினைக்கிறேன். அப்படி நான் சமீபத்தில் சந்தித்த ஒரு சில மனிதர்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் இந்த ஐயா பற்றி சொல்லி ஆகணுங்க. ஒரு 2 மணி நேரங்களை விட்டு பேசியிருப்பேன். அவ்வளோ அன்பாக அரவணைப்போடு பேசினாருங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. தன்னோட குறைகளை வெளியில் காட்டலனாலும் சக மனிதர்களோட சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற அந்த ஒரு இயக்கம் அவரோட பேச்சில் தெரிஞ்சது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி குழந்தைகள் காப்பகம், அனாதை இல்லம், முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போயிட்டு நேரத்தை செலவு பண்ணுங்கள். அப்போ தான் நாம் வாழ்கிற அந்த வாழ்க்கை எவ்வளோ வரோம் அப்படின்றத அங்கே நீங்கள் உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதார வசதி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான மனிதர்களுக்கு ஒரு வேளை உணவளிங்க. இவங்களை பற்றி முழுமையான காணொலி நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறேன். கீழே கொடுத்துருக்கிறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான நல்ல உள்ளங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சமீபத்தில் நான் சந்தித்து அன்பை இவங்கள்ட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேங்க. அடுத்த ஒரு சிறந்த பதிவில் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி.